கேட்ல இருக்க கூட்டத்தை முதல்ல கிளியர் பண்ணுங்கப்பா. விழா கமிட்டியை தவிர வேற யாரும் இங்க நிக்க வேணாம். ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் நில்லுங்க. கேட்ல இருக்க எத்தனை முறை போய் சொல்லுவாங்க உங்கள்ட்ட? கேட்டுக்கிட்ட இருக்கிறவங்களே பத்து முறை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வெள்ளை சட்டை பூரா வெளியில வாங்கிட்டு.
டிஎன் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டா மணி நினைவு. அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. எக்காரணத்தை கொண்டும் சப்ஜெக்ட் எந்திரிச்சிடக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது. மாட்டு கயிறு வாங்கலாம் ப்ரோ, மாட்டு கயிறு வாங்கலாம் ப்ரோ.
மாடு கயிறு வாங்க, மாடு கயிறு வாங்க.
ஓகே அண்ணே, மாட்டு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாய கிழவன் சார்பாக கிட்டாத்திருக்கை தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பி எஸ் கே பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிலே
அருள்மிகு ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
அழகு நாச்சியம்மன் மாடுபிடி வீரர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது சார்பாக
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டியை கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப மாட விட்டுருக்க, மாட விட்டுருக்க.
மாட்டை விட்டுருங்க.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பி எஸ் கே பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கவனமா இருங்கண்ணா, கவனமா இருங்க, கவனமா இருங்க.
தம்பி, மாட ஓடியா. இல்ல மாட அதுக்கு மாதிரி அவ்வளவுதான். அப்புறம் அது அப்புறம் அது ரைட்.